வாக்குகளின் அடிப்படையில் தமிழகத்தில் விடுதலை சிறுத்தைகள் மற்றும் நாம் தமிழர் கட்சிகள் அரசியல் கட்சிகளான அங்கீகாரத்தை பெற்றுள்ளன. இதுகுறித்து தலைமை செய்தியாளர் சுடலைக்குமார் செய்தியரங்கில் இருந்து வழங்கும் கூடுதல் தகவல்களை பார்ப்போம். சுடலைக்குமார், வணக்கம். மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தில் நிகழ்ந்திருக்கக்கூடிய முக்கிய திருப்பங்கள் என்ன? இதை பற்றிய விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நாட்டின் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தை பொறுத்தவரையில் நாற்பது தொகுதிகளிலும் திமுக, அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான கூட்டணி கட்சிகள் போட்டியிட்டன. குறிப்பாக நாம் தமிழர் கட்சி தனித்து களம் கண்டு வருகிறது தொடர்ச்சியாக. அதாவது கடந்த பாராளுமன்ற தேர்தலாகட்டும் சட்டமன்ற தேர்தலாகட்டும் ஒவ்வொரு தேர்தலிலும் நாம் தரும் தாம் தமிழர் கட்சியானது தனித்து களம் கண்டு வருகிறது. நடந்து முடிந்த தேர்தலை பொறுத்தவரையில் திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணியானது தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் நாற்பது தொகுதிகளிலும் வெற்றியை பெற்றிருந்தாலும் இதில் சுவாரஸ்யமான தகவல்கள் என்னவென்று பார்த்தோம்னால், குறிப்பாக நாம் தமிழர் கட்சி மற்றும் விசிக விடுதலை சிறுத்தைகள் இந்த இரண்டு கட்சிகளுக்கும் மாநில கட்சியாக த அந்த அங்கீகரிக்கக்கூடிய ஒரு வாக்கு சதவீதத்தை பெற்றிருக்கிறது. குறிப்பாக நாம் தமிழரை கட்சியை பொறுத்தவரையில் நான் முன்னதாக கூறியபடியே ஒவ்வொரு தேர்தல்களிலும் தனித்து களம் கண்டு வருகிறது. இந்த நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலை பொறுத்தவரையில் தமிழகத்தில் உள்ள தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் நாற்பது தொகுதிகளிலும் இருபது ஆண் வேட்பாளர்கள் இருபது பெண் வேட்பாளர்களை நிறுத்தியிருந்தது. குறிப்பாக இந்த வேட்பாளர்களில் தமிழகத்தை பொறுத்தவரையில் இந்த நாற்பது தொகுதிகளில் ஆறு தொகுதிகளில் மூன்றாவது இடத்தை கைப்பற்றியிருக்கிறது. அதில் ஒரு சில தொகுதிகளில் அதிமுகவையே பின்னுக்கு தள்ளியிருக்கிறது நாம் தமிழர் கட்சி. குறிப்பாக விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலிலும் அதிமுகவை பின்னுக்கு தள்ளி மூன்றாவது இடத்தை கைப்பற்றியிருக்கிறது நாம் தமிழர் கட்சி. இப்படியாக தமிழகத்தை பொறுத்தவரையில் ஒரு இந்த நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலும் சரி, விளவங்கோடு சட்டமன்ற இடைத்தேர்தலும் சரி, ஒரு மிகப்பெரிய கணிசமான வாக்குகளை பெற்றிருக்கிறது. நடந்து முடிந்த தேர்தல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மக்களவைத் தேர்தலை பொறுத்தவரையில் மூணு புள்ளி ஒன்பது சதவீத வாக்குகளை பெற்றிருந்தது நாம் தமிழர் கட்சி. அதே போன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலிலும் ஆறு புள்ளி எண்பத்தி ஒன்பது சதவீத வாக்குகளை பெற்றிருந்தது. தற்பொழுது எட்டு சதவீதத்திற்கு மேலாக நாம் தமிழர் கட்சியானது வாக்குகளை பெற்றிருக்கக்கூடிய இந்த சூழலில் நாம் தமிழர் கட்சியானது தமிழகத்தில் மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக தற்பொழுது மாறக்கூடிய ஒரு நிலைக்கு வந்திருக்கிறது. இதன் காரணமாக ஏற்கனவே அவர்கள் வைத்திருந்த கரும்பு விவசாய சின்னத்தை பெறப்போகிறார்களா அல்லது இதே மைக் சின்னத்தை பெறப்போகிறாரா நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்ற ஒரு எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. அது மட்டுமின்றி விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தவரையில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு விழுப்புரம் மற்றும் சிதம்பரம் தொகுதியில் போட்டியிட்டார்கள். அதில் விழுப்புரத்தில் ரவிக்குமார் அவர்கள் உதயசூரியன் சின்னத்திலும், அதே போன்று சிதம்பரத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் பானை சின்னத்திலும் போட்டியிட்டிருந்தார். இப்படி தனித்தனி சின்னத்தில் போட்டியிட்டதன் காரணமாக கடந்த தேர்தலில் அவர்களுக்கு இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்தாலும் அங்கீகாரம் கிடைக்கவில்லை. ஆனால் இந்த முறை இரண்டு பேரும் தனித்து போட்டியிட்டதன் காரணமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறியிருக்கிறது. இதன் காரணமாக இரண்டு கட்சிகளும் தமிழகத்தில் தற்பொழுது அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறியிருக்கிறது. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட பனிரெண்டு தொகுதிகளில் நாற்பது தொகுதிகளில் பனிரெண்டு தொகுதிகளில் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்று இந்த தேர்தலை பொறுத்தவரையில் ஒரு கணிசமான வாக்குகளை பெற்றிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
தங்களின் முழுமையான விவரங்களுக்கு நன்றி சுடலைக்குமார்.